பிரியமானவர்களே, உங்களில் எத்தனையோ பேர் கண்ணீரோடும் உள்ள குமுறலோடும் இங்கே இருக்கலாம். எனக்கு ஒரு விடுதலை இல்லையா என சொல்லி ஏங்கி தவிக்கலாம். அன்று ஆகாரின் கண்ணீரை கண்டு அவளுடைய கண்ணீரை துடைத்து அவளுக்கு பதில் தந்த தேவன் உங்கள் கண்ணீரையும் காண்கின்றார். உங்கள் உள்ள குமுறலையும் அவர் அறிகின்றார். உங்கள் மன்றாட்டுக்கும் நிச்சயம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி கலங்க வேண்டாம். எல்லாம் வல்ல கடவுள், எல்லாவற்றையும் காண்கின்றவர் நம்மோடு இருக்கிறார். அன்று எகிப்திலே இஸ்ராயேல் மக்கள் துன்புறுத்தப்பட்ட போது, என் மக்களின் துன்பத்தை என் கண்ணால் கண்டேன், அவர்களின் கதறலை என் காதால் கேட்டேன், அவர்களின் துன்பத்தை என் உள்ளத்தால் அறிகின்றேன், இறங்கி வந்து அவர்களை விடுதலை செய்வேன் என்று சொன்ன யாவே ஆண்டவர் நம் ஆண்டவர். அவர் இன்றும் நம்மோடுதான்.